ஹாய் ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். சம TET paper 1 and paper 2 2025க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மாதிரி தேர்வுகள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி மாதிரி தேர்வு 6 பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி 5 டெஸ்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அந்த டெஸ்ட் யாராவது பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் வந்து தமிழ் மாதிரி தேர்வுகள்னு இருக்குது. நீங்கள் டேரெக்டாக ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டை ரைட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்ம தமிழ் மட்டும் கிடையாது, ஹிஸ்ட்ரி, சயின்ஸ்னு எல்லாமே வந்து உங்களுக்கு பாட வாரியாக டாபிக் வைஸ் உங்களுக்கு டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எனக்கு ஈவினிங் வந்து சயின்ஸ் இருக்குது. ஸோ மறக்காம அந்த டெஸ்ட்டையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆளுங்க நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து முன்னாடி நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ நிறைய பேர் வந்து study material வந்து PDF கேட்டிருந்தீங்க. மேலேயே நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்போ வெறும் 499 ஆஃபர் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 1ல் உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுமே Tamil, English, maths, EVS and psychology. அதே வந்து பேப்பர் 2ல் வந்து உங்களுக்கு எந்த பேப்பர் மேஜரும் நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ எல்லாமே சேர்ந்து வெறும் 499 ஆஃபரில் with psychology and previous question and ஆன்சர்ஸும் சேர்த்தியே நம்ம ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்க வாங்கிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஷின் வந்து பாருங்கள். வேலுநாச்சியார் அவர்கள் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. வேலுநாச்சியார் அவர்கள் சிவகங்கையை மீட்ட ஆண்டு. ஆன்சர் ஆப்ஷன் பி 1780. ஸோ இதில் குறிப்புகள் வந்து பார்த்தோம்னா 1780 வேலுநாச்சியார் அவர்கள் விஜயதசமி நாளன்று சிவகங்கையில் ஆங்கிலேயரை எதிர்த்து சண்டையிட்டார். ஸோ குயிலி என்பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்மேல் நெருப்பை வைத்து கொண்டு ஆயுத கிடங்கை வெடிக்க வைத்து தானும் வீர மரணம் அடைந்தார். ஸோ இது கேட்பாங்க. ஸோ யாருன்னு கேட்டாங்க அப்படின்னா குயிலி அவர்கள். ஸோ அதையும் நோட் பண்ண விஜயதசமி, சரிங்களா? ரெண்டாவது கீழே வந்து பாருங்க. மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? மணிமேகலை கையில் இருந்த அமுத சுரபியில் உணவு இட்ட பெண் யார்? Answer Aathirai, option C Aathirai. மூணாவது கேள்வி, கும்பி. கும்பி என்ற சொல்லின் பொருள் என்ன? கும்பி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி வயிறு. ஸோ இந்த சொல்லும் பொருளும் எல்லாமே 6லேருந்து 10th வரைக்கும் ஃபுல்லாகவே பார்த்துக்கங்க. ஸோ கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்து அதிகமாக கேட்குறாங்க. உங்களுக்கு பொறுத்துக்களை கூட கேட்குறக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான்காவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் காரண பெயரை காண்க. காரண பெயர் கேட்டிருக்காங்கப்பா. ஸோ சொல்லுங்கள், கீழ்கண்டவற்றில் காரண பெயர் எது? ஆன்சர் வளையல், ஆப்ஷன் சி வளையல். நம்ம இலக்கணம் எல்லாமே தனியாக நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ ஐந்தாவது கேள்வி, தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஸோ நம்ம சொல்லும் பொருளும் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி இந்த மாதிரி பாடல் வரிகள் ஆசிரியர்கள் எல்லாமே வந்து நீங்கள் 6லேருந்து 10th வரைக்கும் படிக்கணும். அதே மாதிரி கூற்றுகளும் பார்க்கணும், சரிங்களா? தமக்கென முயலா நோன்றால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்னும் பாடல் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல்.
புறநானூறு. ஆப்ஷன் ஏ புறநானூறு. ஆறாவது கேள்வி, ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற பாடலை இயற்றியவர் யார்? இதே மாதிரி பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கேட்கலாம், இல்லைன்னா அந்த பாடலை இயற்றியவர் யாருன்னு கேட்கலாம். சரிங்களா? ரெண்டு விதமான கொஷின்ஸ் இதில் வரும். ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில் என்ற பாடலை இயற்றியவர்? ஆன்சர் உடுமலை நாராயணகவி அவர்கள். ஏழாவது கேள்வி வந்து பாருங்க, குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என்று கூறியவர் யார்? குழந்தைகள் வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது என்று கூறியவர்? கலாப்ரியா. ஆப்ஷன் பி கலாப்ரியா அவர்கள். எட்டாவது கேள்வி, புனையா ஓவியம் கடுப்ப புனைவி என்னும் பாடல்ல புனையா ஓவியம் பற்றிய செய்திகளை கூறும் இலக்கியம் எது? ஸோ புனையா ஓவியம் கடுப்ப புனைவி அப்படிங்கிற பாடல் வரியில வர அந்த புனையா ஓவியம் அப்படிங்கிற அந்த செய்தியை வந்து கூறும் இலக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நெடுநல் வாடை. ஆப்ஷன் ஏ நெடுநல் வாடை. அடுத்தது வந்து பாருங்க, ஒன்பதாவது கேள்வி, மகர குறுக்கம். மகர குறுக்கம் இடம் பெறாத சொல் எதுன்னு கேட்டிருக்காங்கப்பா. ஸோ எதில் வந்து மகர குறுக்கம் வரல? அதுக்கு முதல்ல நம்ம மகர குறுக்கம் என்னன்னா தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஸோ ஆன்சர் என்னப்பா? ஆன்சர் பணம் கிடைத்தது. ஸோ இதில் வந்து மகர குறுக்கம் வரல. ஸோ போன்மம், மருண்மம், பழம் விழுந்தது. ஸோ இதில் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகர குறுக்கம் இருக்குது. ஸோ இதில் இல்லை, பணம் கிடைத்ததில் இல்லை. ஸோ மகர குறுக்கம்னா என்ன பாருங்க. மகர குறுக்கம் என்பது ஒரு சொல்லில் இம் என்னும் மெய்யெழுத்து தன் அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரையாக ஒலிக்கும். ஸோ அதுதான் வந்து இது மகர குறுக்கம். சரிங்களா? ஸோ மகர குறுக்கம் அப்படின்னா இம் என்ற மெய்யெழுத்திலிருந்து தன்னுடைய அரை மாத்திரையிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவு ஒலிக்கும். சரிங்களா? That is called மகர குறுக்கம். பத்தாவது கேள்வி, இனிப்பு தின்றான். இனிப்பு தின்றான் இதில் பயின்று வந்துள்ளது என்ன ஆகு பெயர்? இனிப்பு தின்றான். ஸோ என்னன்னு சொல்லுங்க, தொழிலா, பண்பா, காலமா, உவமையா? இனிப்பு தின்றான். ஆன்சர் பண்பாகு பெயர். ஆப்ஷன் பி பண்பாகு பெயர். 11வது கேள்வி, காயிலே மில்லத் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் எது? காயிலே மில்லத் அவர்கள் தமிழ் மொழியை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என்று பேசிய இடம் வந்து நாடாளுமன்றம். ஆப்ஷன் பி நாடாளுமன்றம். 12வது கேள்வி, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிலே மில்லத் அவர்கள் பற்றி கூறியவர் யார்? இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிலே மில்லத் அவர்களை பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார் அவர்கள். ஆப்ஷன் சி தந்தை பெரியார் அவர்கள். 13வது கேள்வி, ஜாதாவுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஜாதாவுக்கு மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்க.
என்ன பல்கலைக்கழகம்? கவுகாத்தி பல்கலைக்கழகம். 14வது கேள்வி, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஸோ நம்ம திருக்குறளில் இந்த மாதிரி அணி கேள்விகள் அதிகமாக கேட்குறாங்க. ஸோ இதுக்கு நம்ம அடுத்த நாளைக்கு வந்து ஓகே, நம்ம லேட் பண்ண வேணாம். நாளைக்கே வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அணி கொஷின்ஸ் எல்லாமே நம்ம போட்டுடலாம். திருக்குறளில் என்னென்ன அணிகள் இருக்குன்னு சொல்லிட்டு தனியாக அதுக்குன்னே நம்ம ஒரு 50 கொஷின்ஸ் வந்து போட்டுடலாம். சரிங்களா? ஸோ இதில் சொல்லுங்கள், தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. சரி, குறளில் பயின்று வந்துள்ள அணி? ஆன்சர் வேற்றுமை அணி. ஆப்ஷன் சி வேற்றுமை அணி. ஸோ அடுத்தடுத்த தமிழ் டெஸ்ட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு டெஸ்ட்டையும் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான் நம்ம டெஸ்ட்டில் போட்டுட்ருக்கோம். சரிங்களா? 15வது கேள்வி, நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்று கூறியவர் யார்? நல்ல குடிமக்கள் இல்லாத நாட்டுக்கு இயற்கை கூட உதவாது என்று கூறியவர் அயோத்திதாசர் அவர்கள். ஆப்ஷன் ஏ அயோத்திதாசர் அவர்கள். 16வது கேள்வி, இவ்வே பீலியணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன்கால் திருத்தி என்ற பாடல் வரியை இயற்றியவர் யார்? இவ்வே பீலியணிந்து மாலை சூட்டி கண் திரள் நோன்கால் திருத்தி என்ற பாடல் வரிகளை இயற்றியவர் ஔவையார். Option A Avvaiyar. 17வது கேள்வி, டேஸ் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்கள் சிலவற்றை எம்ஜிஆர் நடைமுறைப்படுத்தினார். யார் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்கள் சிலவற்றை வந்து எம்ஜிஆர் அவர்கள் வந்து நடைமுறைப்படுத்தினார்கள்? ஆன்சர் பெரியார், தந்தை பெரியார் அவர்கள். ஸோ இந்த கொஷின்ஸ் மாற்றியும் கூட கேட்கலாம். தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய எழுத்து சீர்திருத்தங்கள் சிலவற்றை வந்து யார் வந்து நடைமுறைப்படுத்தினார்கள் அப்படின்னு கேட்கலாம். ஸோ யார்? எம்ஜிஆர் அவர்கள். சரிங்களா? ஸோ கொஷின்ஸ் ரெண்டு விதமாக கூட கேட்கலாம். 18வது கேள்வி, தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றனர் என்று கூறியவர் யார்? தமிழ் மரபில் நீரும் நீராடலும் வாழ்வியலோடு பிணைக்கப்பட்டவையாக விளங்குகின்றன என்று கூறியவர் தோ பரமசிவன் அவர்கள். 19வது கேள்வி, அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்னும் குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? சொல்லுங்க ஆன்சர் உவமை அணி. ஆப்ஷன் பி உவமை அணி. 20வது கேள்வி, ராவண காவியம் எத்தனை காண்டங்கள் மற்றும் பாடல்களை கொண்டுள்ளது? ராவண காவியத்தில் எத்தனை காண்டங்கள் மற்றும் பாடல்கள் இருக்கு? ஆன்சர் 5 காண்டங்கள், 3100 பாடல்கள். ஆப்ஷன் சி தான் வந்து சரி. 21வது கேள்வி, தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதாகும் என்று கோப்பெருஞ்சோழனிடம் கூறியவர் யார்? தமிழ் சான்றோர் பலர் வாழும் ஊரே வாழ்க்கைக்கு இன்பத்தை தருவதாகும் என்று கோப்பெருஞ்சோழனிடம் கூறியவர் பிசிராந்தையார். Option D Pisiranthaiyar. 22வது கேள்வி, வெட்டுக்கிளியின் சப்தத்தில் மலையின் மௌனம் ஒரு கணம் அசைந்து திரும்புகிறது என்ற ஹைக்யூ கவிதையை எழுதியவர் யார்? ஸோ இதை பார்த்தாலே தெரியும் யாருப்பா?
பாஷோ. 23வது கேள்வி, ரா இளங்குமரனார் அவர்கள் எழுதிய நூல்கள் எது? ரா இளங்குமரனார் அவர்கள் எழுதிய நூல்கள் எது? மேற்கூறிய அனைத்தும். இலக்கண வரலாறு, பாவலர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, தமிழிசை இலக்கியம், தனித்தமிழ் இயக்கம், ஸோ எல்லாம் எழுதினது ரா இளங்குமரனார் அவர்கள் இயற்றிய நூல்கள் தான். 24, தமிழின்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? தமிழின்பம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ரா பி சேதுப்பிள்ளை. ஆப்ஷன் பி ரா பி சேதுப்பிள்ளை அவர்கள். 25வது கேள்வி, பா சிங்காரம் எந்த இதழில் பணியாற்றினார்? பா சிங்காரம் அவர்கள் வந்து எந்த இதழில் பணியாற்றினார்? Answer Dinathanthi. Option A Dinathanthi. 26, பேச்சு மொழியும் கவிதை மொழியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பேச்சு மொழியும் கவிதை மொழியும் என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஸோ ஆப்ஷன்ஸ் பாருங்க. இந்திரன். Option C Indiran. 27வது கேள்வி, தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் ரசூல் கம்சதோவ். 28, பண்பாட்டு அசைவுகள். பண்பாட்டு அசைவுகள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? பண்பாட்டு அசைவுகள் என்ற நூலின் ஆசிரியர் தோ பரமசிவம் அவர்கள். 29வது கேள்வி, இளந்தம்பதியினருக்கு ஏற்ற அறிவுரை கூறி நெறிப்படுத்தும் பணி செவிலியருக்குரியது என்று கூறும் நூல் எது? இளந்தம்பதியினருக்கு ஏற்ற அறிவுரைகளை கூறி நெறிப்படுத்தும் பணி செவிலியருக்குரியது. செவிலியர்னா யாருப்பா? நம்ம அந்த நர்ஸு சொல்லுவோம்ல, ஸோ அவங்க தான். ஸோ அவங்களுக்குரியது என்று கூறும் நூல் வந்து எதுன்னு கேட்டிருக்காங்க. Answer Tolkappiyam. Option A Tolkappiyam. So அடுத்து 30வது கேள்வி, தமிழர் உணவு. தமிழர் உணவு என்ற நூலை எழுதியவர் யார்? ஆன்சர் பக்தவச்சல பாரதி. 31, சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும் என்ற திருக்குறளில் பயின்று வரும் அணி என்னன்னு கேட்டிருக்காங்க. சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையைச் சுடும் என்ற திருக்குறளில் பயின்று வரும் அணி ஏகதேச உருவக அணி. ஆப்ஷன் சி ஏகதேச உருவக அணி. 32வது கேள்வி, அந்நில மருங்கின் அறமுதலாகிய மும்முதற் பொருட்கும் உரிய என்ப என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. அந்நில மருங்கின் அறமுதலாகிய மும்முதற் பொருட்கும் உரிய என்ப என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். Option D Tolkappiyam. 33, நெல்லை தென்றல். நெல்லை தென்றல் என்ற நூலை எழுதியவர் யார்? நெல்லை தென்றல் என்ற நூலை எழுதியவர் பரளிசு நெல்லையப்பர் அவர்கள். ஆப்ஷன் பி தான் வந்து சரி.
34 வசன நடை கைவந்த வள்ளலார் என்று புகழப்படுபவர் யார்? வசன நடை கைவந்த வள்ளலார் என்று புகழப்படுபவர் யார்? Answer Arumuga Navalar. Option A Arumuga Navalar. 35 Pratapa Mudaliar சரித்திரம். பிரதாப முதலியார் சரித்திரம் என்ற நாவலை இயற்றியவர் யார்? ஸோ என்ற நாவலை இயற்றியவர் மயூரம் வேதநாயகம். ஆப்ஷன் பி மயூரம் வேதநாயகம். 37 தமிழர் குடும்ப முறை. தமிழர் குடும்ப முறை என்ற கட்டுரை ஆசிரியர் யார்? தமிழர் குடும்ப முறை என்னும் கட்டுரையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் பக்தவச்சல பாரதி. 27 உங்களின் உடலின் முக்கிய பணி உங்கள் மூளையை தாங்கி செல்வது என்று கூறியவர் யார்? உங்களின் உடலின் முக்கிய பணி என்ன அப்படின்னா உங்களின் மூளையை தாங்கி செல்வதுதான் என்று கூறியவர் யார்? Answer Thomas Alva Edison. 38 நீலகேசியின் உரையாசிரியர் யார்? பாஸ். இது ரொம்ப முக்கியம். அதே ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள் எல்லாமே பார்த்துக்குங்க. நீலகேசியின் உரையாசிரியர் யார்ப்பா? ஆன்சர் சமய திவாகர வாமன முனிவர். ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 39 கல்வி கற்பதற்காக பிரிந்து செல்வதை ஓதற்பிரிவு என்று குறிப்பிடும் நூல் எது? கல்வி கற்பதற்காக பிரிந்து செல்வதை ஓதற்பிரிவு என்று குறிப்பிடும் நூல் எது? Answer Tolkappiyam. Option B Tolkappiyam. 40வது கேள்வி, இந்திய கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம் என்று அழைக்கப்படுவது எது? இந்திய கல்வி வளர்ச்சியின் மகா சாசனம் என அழைக்கப்படுவது எது? சார்லஸ் வுட் அறிக்கை. ஆப்ஷன் ஏ சார்லஸ் வுட் அறிக்கை. ஸோ நாங்கள் ஆல்ரெடி அகெயின் ரிமெம்பர் பண்ணிக்கிறேன். ஸோ பிடிஎஃப் நோட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். வெறும் 499 ஆஃபரில் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் 1 அண்ட் பேப்பர் 2க்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் எல்லாமே உங்களுக்கு இதுலேயே வந்துடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் போதும். நம்ம 6th 12th வரைக்கும் நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணி உங்களுக்கு ஃபுல் நோட்ஸுமே line by line question and ஆன்சர்ஸாகவும் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் வந்து உங்களுக்கு box questions, previous question and answers எல்லாமே நாங்கள் இதுலேயே கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ வேணுங்கிறீங்க மேலே இருக்கிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். 41வது கேள்வி, உவமையானது வினை, பயன், வடிவம், உரு என்ற நான்கின் அடிப்படையில் தோன்றும் என்று கூறியவர் யார்? ஒரு உவமை அப்படிங்கிறது வந்து வினை, பயன், வடிவம், உரு என்ற நான்கின் அடிப்படையில் தோன்றும் என்று கூறியவர் யார்? Answer Tolkappiyar. Option C Tolkappiyar. 42 இரவனும் ஏமாப்பில் தோணி கரவெனும் பார்த்தாக்க பக்குவிடும் என தொடங்கும் குறளில் பயின்று வரும் அணி எது? ஸோ அதிகமாக இந்த மாதிரி குறள் அணி தான் கேட்குறாங்க. இரவெனும் ஏமாப்பில் தோணி கரவேனும் பார்த்தா பக்குவிடும் என தொடங்கும் குறளில் பயின்று வரும் அணி. ஸோ என்ன அணி? உருவக அணி. ஆப்ஷன் ஏ உருவக அணி.
43. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனுள் அறவிலை வணிகன் ஆய் அல்லான் என்ற புறநானூறு பாடலை இயற்றியவர் யார்? ஸோ அதிகமாக புறநானூறு அகநானூறுலேருந்து பாடல் வரிகள் கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த புறநானூறு பாடலை இயற்றியவர் ஏணிச்சேரி முடமோசியார். ஆப்ஷன் ஏ ஏணிச்சேரி முடமோசியார். 44வது கேள்வி, அரசன் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? அரசன் அறத்தின் அடிப்படையில் ஆராய்ந்து தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறியவர் யார்? ஆன்சர் ஊன் பொதி பசுங்குடையார். ஆப்ஷன் பி ஊன் பொதி பசுங்குடையார். 45வது கேள்வி, தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர் யார்? தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என்று கூறியவர் ஆவூர் மூலங்கிழார். ஆப்ஷன் பி தான் வந்து சரி. 46. கூர்வேல் குவைய மொய்ப்பின் தேர்வன் பாரிதன் பரமு நாடே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. Option A Purananuru. 47. மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளைப்பாறும் குருவி என்ற கவிதையின் ஆசிரியர் யார்? ஆன்சர் நாணக்காடன். 48. ஒருவன் இருக்கிறான் என்ற துணைப்பாடத்தின் ஆசிரியர் யார்? ஒருவன் இருக்கிறான் என்ற துணைப்பாடத்தின் ஆசிரியர் யார்? ஆன்சர் கு அழகிரிசாமி. ஆப்ஷன் பி கு அழகிரிசாமி. 49. பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என கூறும் நூலின் விளக்கம் எது? ஸோ அதாவது எந்த நூல்னு கேட்டிருக்காங்க, கூறும் நூல் எது? ஸோ அதாவது வந்து என்ன அப்படின்னா பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகையினானே என கூறும் நூல் எது? Answer Nannool. Option D Nannool. So last one, ஏறு தழுவுதல் டேஸ் இன மக்களின் அடையாளமாக திகழ்ந்தது. ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன ஐந்திணைகள் வந்து இந்த 10th Tamil புத்தகத்தில் ஒரு டேப்லேஷனில் கொடுத்துருப்பாங்க. ஐந்திணைகள் பெரும்பொழுது, சிறும்பொழுது, பூ என்ன, அவங்க தொழில்கள் என்ன, மக்கள்கள் பெயர் என்ன, ஸோ அந்த மாதிரி செப்பரேட்டாக உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க ஐந்திணைகள் பற்றி. சரிங்களா? அது ஃபுல்லாக பார்த்துக்கங்க. கருப்பொருள், உரிப்பொருள், ஸோ எல்லாமே உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து வரும். ஐந்திணைகள் வந்து கண்டிப்பாக ஒரு கொஷின்ஸ் வந்து தமிழில் கேட்பாங்க. ஏறு தழுவுதல் டேஸ் நில மக்களின் அடையாளமாக திகழ்ந்தது, முல்லை நில மக்களின் அடையாளமாக திகழ்ந்தது. சரிங்களா? ஸோ இன்னைக்கான 50 வினாக்கள் வந்து பார்த்துட்டோம். ஸோ இன்னைக்கு ஈவினிங் வந்து சயின்ஸ் டெஸ்ட் இருக்குன்னு சொன்னால் ஸோ கரெக்டாக அதையும் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், பிடிஎஃப் நோட்ஸ் வந்து வெறும் 499க்கு ஃபுல் ஸ்டடி மெட்டீரியலுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ உங்களுக்கு வேணுங்கிறீங்க மேலே வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுட்டு வாங்கிக்கலாம். Thank you.